Annamalai அண்ணன் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, எல்லா முடியும் எனக்கு எந்திரிச்சு நின்றுச்சு. அது வார்த்தை இல்லைங்க, வாக்கு. வட இந்தியா மட்டும் இல்லை, தென்னிந்தியா மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க தாமரை படர்ந்து இருக்கும். அண்ணே சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு. அண் என்ன ஒரு அவசரத்துல அண்ணன் வார்த்தையை மாத்தி போட்டாப்புல. அடிக்கிற வெயிலுக்கு வட இந்தியா மட்டும் இல்லை, தென்னிந்தியா மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே படர் தாமரையாவே இருக்கும். ஏவாருங்க, don't mistake me, இது ஜஸ்ட் பிராக்டிக்கலான ஒரு விஷயம். எல்லாருக்கும் வர்றது தானப்பா. அதனால எல்லாரும் கொஞ்சம் லோசன் வாங்கி வச்சு அண்ணன் சொல்லுங்கப்பா, நான் என்ன பண்றது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் திமுக நாற்பதுக்கு நாற்பது அடிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் மட்டும் கிடையாதுப்பா, அவங்களுக்கு ஈக்குவலா எங்க அண்ணனு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. அவர் இல்லைன்னா இவ்வளவு சுலபமா முடியுமா?
ஒண்ணே அந்த கப்ப அடி வாங்கினது நானு, அதனால அந்த கப்பு எனக்கு தான் சொந்தம்.
அப்படி என்னடா உங்க அண்ணன் போட்டிருக்காரு? annamalai அப்படி திமுகவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாரு? அதானே டவுட்டா இருக்கு. வாங்க சொல்றேன். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப்பு. ஏண்டா திமுக கண்டிப்பா நாற்பது நாற்பது அடிக்குமா? கன்ஃபார்மா? எந்த அளவுக்கு நீ கான்பிடண்டா இருக்க அப்படின்னு நீங்க என்னைய பார்த்து கேட்கலாம். நான் கான்பிடண்டா இருக்கிறதெல்லாம் ஒரு மேட்ராங்க. அவங்கள விட ஆப்போசிட்ல இருக்காங்கல்ல, அவங்க தான் ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்களா. போற போக்க பார்த்தா நமக்கு ஒண்ணு கூட தேராது போலேடா. கூடி கூடி பேசிட்டு இருக்காங்களா. அவங்களுக்குள்ள பேசுறப்ப உண்மையா தானே பேசிப்பாங்க. அத்தை விடுங்க, ஒருவேளை திமுக நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிச்சு அப்படின்னா ஃபுல் கிரெடிட்டையும் தூக்கி கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துடக்கூடாது. பாவம், இந்த பக்கம் ஒருத்தர் எவ்வளவு கடுமையா உழைச்சிருக்கார் தெரியுமா? அவருக்கும் கொடுங்க. வேலையை சுலபமாக்கி இருக்காப்புல. பாதி சுமையை அந்த மனுஷன் சுமந்து இருக்காருங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு கூட்டணி இருந்துச்சு. அந்த கூட்டணி இருந்தப்பையும் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் வர்றப்ப அவங்க ஆட்சியில இருந்தாங்கன்னு வைங்க. அப்படி இருந்தும் அவங்களால ஒன்னே ஒண்ணு, அதுவும் எதனாலன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதையும் உடைச்சு அவ்வளோ பெரிய கூட்டணி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதை உடைக்கிறதுக்கு எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
குறுக்க விழுந்து குட்டி கண்ணை அடைச்சு அந்த கூட்டத்தை கலைச்சிங்காரு. பஞ்சாயத்தை கலைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஆட்டை காணும் நோட்டை காணும்னு வந்த அப்படின்ற மாதிரி எங்க அண்ணன் கடைசி வரைக்கும். ஆனா எங்க அண்ணன் அடிச்ச அடி ஆணி வேறு வரை இறங்குச்சு. மேலேந்து அவங்களே ஐயாக்களே வந்து பேசினப்பையும் கூட இங்க இருக்கிறவங்க அசர மாட்டேன்ட்டாங்களே. கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசினா இருந்தாலும் ஏயா இந்த பேச்செல்லாம் கேட்டு நான் உசுரோட இருக்கிறதே பெரிய விஷயம், என்னைய மறுபடியும் கூட்டணிக்கு கூப்பிடுற அப்படின்னு அவங்க கடைசி வரைக்கும் நான் வரமாட்டேன். என்ன இன்னொரு தடவை அந்த சொல்லுவா இல்லை, இனிமேல் கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறப்பெல்லாம் எனக்கு அந்த நினப்பு தானடா வரும் அப்படின்ற மாதிரியே அண்ணன் செஞ்சு விட்டு போயிட்டாப்புல. இது அண்ணன் பார்த்த ஒரு பெரிய வேலை. நீங்க நினைக்கலாம், ஒருவேளை இதெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து இருந்தா அப்போ அவங்க வந்து இதுவா அந்த எங்கேயாவது வந்து நாற்பது நாற்பது பிடிக்க முடியாமல் போயிருக்குமா? டஃப் காம்படிஷன் ஒன்று இருக்கு இல்லையா? அதெல்லாம் சும்மாலாம் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் வெறும் ரெண்டு போய் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவா அதிமுகவா இப்படித்தான் இருந்தது. மொத முறையா இதை நாளா பிரிச்ச பெருமை அண்ணாமலை அண்ணனுக்கு சேரும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாளா பிரிச்ச அந்த கூட்டணியை உடைச்சார்ல அதிமுக தனியா பிரிஞ்சு போச்சு. ஆனா ஒரு விதத்துல அண்ணாமலை அண்ணனை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் யாராச்சும் ஒருத்தர் கூட சேர்ந்துக்கிட்டு போட்டி போட்ட பாஜக தமிழ்நாட்டில் முத முறையா அதோட தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு போட்டி போட்டிருக்காங்க. இது அண்ணாமலை அண்ணனை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, அண்ணாமலை அண்ணனை பொறுத்த வரைக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா என் ராசா ஐயா ஐயா சாமி எங்கேருந்துயா வந்த, இப்படி களைச்சி விட்டு போயிட்டியா, நான் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு நினைச்சேன், நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது பாரு, நீ இங்கேயே இரு ராசா, வேற எங்கேயும் நீ போகக்கூடாது, நீ முழுக்க முழுக்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க ரொம்ப அவர் கட்சியில மேல சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்களோ இல்லையோ, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களாம் ஹாப்பி என்னாச்சு அண்ணன் பண்ண வேலையில. அந்த அளவுக்கு அண்ணன் பண்ண அண்ணன் கூட்டணியை உடைச்சது வேணா ஒரு இதுவா இருக்கலாம், ஆனா அந்த அதிமுகவையே உடைச்சாரு பாருங்க, அங்கேதான் அல்டிமேட். ஒரு இன்னைக்கு எத்தனை அதிமுக, அதாவது ஒரு கட்சிக்குள்ள எத்தனை இது இருக்கு, பிரிவுகள் இருக்கு, அந்த இதெல்லாம் வச்சிருப்பாங்க ஒவ்வொருத்தர, இந்த சட்ட அமைப்பு, இந்த ஐடி விங்கு. ஆனா இன்னைக்கு அதிமுகவே எத்தனை அதிமுகவா இருக்குன்னு தெரியல. அதுல இன்னொரு சொல்ல தேர்தல் பிரச்சாரத்துல இன்னொன்னு சொன்ன, யார் ஆட்சி அமைப்பா, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும், நாட்டுல என்ன நடக்குன்னு சொன்னா பரவாயில்ல. ஜூன் நாலுக்கு அப்புறம் பாருங்க, அதிமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது, சுத்தமா பிரிச்சு விட்டாப்புல. இனிமே அதாவது நாங்க முன்னாடி வர்றதுக்கு யார் யாரெல்லாம் முன்னாடி ஓடுறாங்களோ அவங்கள குழியை தோண்டி புதைச்சிடணும். அதான் இந்த ஒரு படம் பார்த்துருக்கீங்களா, அந்த படம் டிக்டேட்டர்னு நினைக்கிறேன். அந்த படத்துல ரேஸ்ல ஓடுறப்ப அந்த நாட்டோட அரசு என்ன பண்ணுவேன், முன்னாடி எவனாச்சும் ஓடினாலும் சுட்டுவிடுவான்.
கொன்றுவேன். அதுக்கு பயந்துக்கிட்டே அவனுக்கு போக மாட்டான். கிட்டத்தட்ட இதுவும் அப்படித்தான். ஆனால் அதுக்கப்புறம் தினகரனை கூப்பிட்டு வச்சு இவர் பின்னாடி நல்லா பார்த்துக்குங்க, நாளைய அதிமுகவோட தலைவர் இவர் தான், நாங்கள் சொல்றவர் தான் தலைவர், நாங்கள் சொல்றது தான் அதிமுக அப்படின்னு அடிச்சாரு பார்த்தீங்களா? அது அண்ணன் அடித்த ரெண்டாவது கோல். ஆனால் மூணாவதா ஒன்று, தன்னையே வந்து பணயமாக வச்சு பண்ணார்ல, என் மானம் போனாலும் பரவாயில்ல, என்னைய பற்றி எவன் எவ்வளவு கேவலமாக பேசினாலும் பரவாயில்ல, என் இமேஜ் எவ்வளவு டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இறங்கி இந்த நடப்பயணம்னு ஒன்று போனார் இல்லையா, அதில் தான் சார் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க அண்ணனை பற்றி, முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணன் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறப்பையும் அண்ணன் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு எங்கெங்கே போகிறாரு, எதுக்கு போகிறாரு, யார் யாரை மீட் பண்ணுறாரு, எவ்வளவு வாங்குறாரு, எவ்வளவு சேர்த்தாரு, ஒட்டு மொத்தமாக நாங்கள் ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம், அண்ணனை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டதுங்க. இது அத்தனையும் அண்ணன் அவருக்காகவா பண்ணாருன்னு நினைக்கிறிய? அந்த மனசு இருக்குல்ல சார், என்னதான் திட்டுனாலும் என்னதான் பண்ணாலும் என்னைய இவ்வளோ தூரம் ஆளாக்கணும், உங்களை போய் நான் எதிர்ப்பேனா? நான் என்னையே அதை தன்னையே தானே வந்து மெழுகுவர்த்தி மாதிரி அண்ணன் அவர் வெளிச்சம் கொடுத்து பாவம் அவங்களுக்கு வந்து அந்த இதை தேடி தந்திருக்கார். அந்த நன்றி கடன் இருக்குமா இருக்காதா? அண்ணன் அந்த அளவுக்கு தான் இறங்கி அதெல்லாம் வந்து அண்ணனை அறியாம அண்ணன் பண்ணது. தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் பண்ணுவாப்புலையா? இது இல்லாமல் அந்த ஒட்டு மொத்தமாக அந்த கட்சி மேலே ஒரு பெரிய இமேஜ் ஒன்று இருந்தது, ஓரளவுக்கு இருந்துச்சுன்னு வைங்கல. அண்ணன் வந்ததுக்கப்புறம் ஸ்டிங் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணி அவர் மேலே போகணுன்றதுக்காக கட்சியை கீழே காலால் வச்சு மிதிச்சாரு பாருங்க ஒரு மிதி. அத்தனை பேரையும் ஒருத்தே விடாம இவன்லாம் பெரிய மனுஷனா சீ தூ அப்படின்ற அளவுக்கு செய்கையை செஞ்சு விட்டு போயிட்டாப்புல. உண்மை அதுதான். அது இல்லாமல் அண்ணன் வந்து இந்த கொடுத்த அந்த ஃபைல்ஸு நான் கொடுக்குறேன் பார்க்குறீங்களா, ஃபைல்ஸு எவ்வளோ ஃபைல்ஸு வரணும், நான் இருக்க பொட்டி பொட்டியாக கொண்டு அந்த காயிலாங்கடைக்கார மாதிரி கொண்டு போயிட்டு அங்கே கொடுத்தாப்புல. ஆனால் கடைசியில் எல்லாரும் கேட்டாங்க, ஏயா ஏதோ ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சொத்து அவர்த்த கொடுத்துருக்க, இதைத்தான் அவங்களே எழுதி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க அஃபிடவிட்டில், அப்புறம் நீ வேற என்னத்தை தனியாக எடுத்து கொடுக்க, உருப்படியாக ஏதாச்சும் ஒன்றாவது பண்ணி அது வரைக்கும். அதுக்கப்புறம் அண்ணன் கிளப்புன பொய்கள், ஒவ்வொரு தலைவர்களாக பற்றி பேசின அவதூறு, ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், எவ்வளவோ பேர் ஆரம்பத்தில் கடைசி வரைக்கும் அதான் சொல்லுவாங்கல்ல, இவர் ஒவ்வொரு அடி அடிக்க அடிக்க அவங்க ஒவ்வொரு படியாக மேலே ஏறிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணன் பேசுனது எந்த அளவுக்கு, அதாவது அந்த சமயத்தில் பரபரப்பாக இருக்கும், அதை முடிச்சு இப்படி சாயங்காலமாக சாவகாசமாக உட்காந்து யோசிச்சு பார்க்குறப்ப எல்லாமே இப்படித்தானடா இருப்பிய, அப்படின்ற அளவுக்கு தான் அண்ணன் உழைச்சிருக்காப்புல. அதனால அவங்களோட வெற்றியில அண்ணனுக்கும், அதாவது அணில் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஆடு அளவுக்குனாலும் ஒரு பங்கு வந்து அண்ணனுக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். தயவு செய்து அந்த கிரெடிட்டை கொடுங்க, கொடுக்காமலாம் இருக்காதீங்க ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம். ஏன்னா இந்த நாற்பதுக்கு நாற்பதுக்காக நாம மட்டும்தான் பாடுபட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. பாவம் இந்த நல்ல மனுஷனுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கு. இப்போ சொல்லுங்க, இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள்ல அண்ணன் அவருக்கே தெரியாம நிறைய பண்ணியிருக்காரு, அவருக்கே தெரியாம. இது இல்லாம கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஒன்னா சேர்ந்து அட்டாக் பண்றது, அதுக்கப்புறம் இந்த மீடியாக்கள் முன்னாடி அண்ணன் பண்ண வேலைகள் உண்மையிலே அங்கேதான் வந்து ரொம்ப எல்லாருக்கும் வந்து, அதான் நீங்க கேள்வி கேட்குறப்ப எல்லாரும் வந்து பதில் சொல்றாங்க. ஆனா அவன் கேள்வி கேட்குறப்ப அதுக்கு ஒரு பதிலை காமிக்காம அவனை படக்குன்னு திருப்பி விடுறது என்ன நியாயம்? அப்போ உனக்கு விஷயம் தெரியுமா, இல்லை உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் எடுத்து பேசி அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலான்னு வைங்களேன். இந்த மாதிரி ஏற்றி கீழே இருந்து ஏற்றி விட்டு பாவம் கடைசியில் அந்த கூட்டத்தில் ஒருத்தனா நின்று வேடிக்கை பார்க்குற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனசை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஓகே, இன்னும் வேறு ஏதாவது நான் விட்டு போயிருந்தா மன்னிச்சிடுங்க. ஏன்னா அண்ணன் பண்ண சேவைகள் எல்லாமே தெரியாமலே தானே பண்ணியிருக்காப்புல, அவருக்கு தெரியாமலே பண்ணியிருக்காரு. இன்னும் அவருக்கு தெரியாமல் பண்ண சில விஷயங்கள் நான் ஏதாவது தெரியாமல் விட்டுருந்தேன்னா அதுக்கு என்னையும் மன்னிச்சிடுங்க, சரியா? அப்புறம் இது விட்டு போச்சு அது விட்டு போச்சுன்னு என் மேலே கோச்சிக்கக்கூடாது. நிறைய இருக்குது, வரிசை எடுத்து சொல்லுவோம். நன்றி.